இவ்வளவு பேர் வண்டியை கட்டிட்டு போறீங்களே, இந்த பக்கத்துல ஏதாவது திருவிழாவா?
ஐயா, இருபது வருஷத்துக்கு விசாரிச்சு தீர்ப்பு சொல்ல போறாங்க. அதை தெரிஞ்சுக்கத்தான் பதினெட்டு பட்டி ஜனங்களும் இன்னைக்கு வண்டி கட்டி போறது போயிட்டு இருக்கோம்.
ஆமா, அதை தீர்த்து வைக்க போறது யாரு?
பாருங்க, ஆறடி உயரத்துக்கு அவரை பார்த்தாலே நீ கை காலெல்லாம் விட விடங்குது. என்ன வம்புல மாட்டி விடணும்னே பிளான் பண்றீ.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எல்லாம் ரெடியா இருக்குல்ல?
ஆ, எல்லாம் ரெடியா இருக்கு.
ஐயா வர்ற நேரம் தானே?
தவசி ஐயா சொன்னா சொன்ன டயத்துக்கு வந்துருவாங்க.
வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம். என்னை மதித்தால் என் உயிர் தந்து காப்பே, என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பாப்பே. ரத்தமும் வேர்வையும் எனது ராஜாங்கமே. எனது நடையில் உனது படைகள் பொடிபடுவே. வேகாது ஒவ்வொரு விதையிலும் விருட்சம் ஒளிந்துள்ளதே. ஒவ்வொரு விடியலும் எனது பெயர் சொல்லுதே. வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம்.
மலடா அண்ணாமலை.